ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரீசெண்டாக நாங்கள் பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் கோவிலுக்கு குடும்பத்தோடு போயிருந்தோம். அங்கேயே ரூம் எடுத்து தங்கிட்டு கடலில் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறுலையும் குளிச்சுட்டு முருகர் தரிசனம் பண்ணியாச்சுங்க. அருமையான தரிசனங்க. அதுக்கப்புறம் குடும்பத்தோடு நாம் போயிருக்கிறோம், அதனால் கண்டிப்பாக அன்னதானம் சாப்பிட்டே வந்தாகணும்னு சொல்லிட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி அன்னதானமெல்லாம் சாப்பிட்டோம். நீங்களும் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக அன்னதானம் சாப்பிட்டு வாங்க, ரொம்ப நல்லது. இதெல்லாம் தரிசனம் முடிச்சுட்டு அப்படியே ஊருக்கு வந்தாச்சுங்க. ஊருக்கு வந்துட்டு கையோட குலதெய்வம் கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். குலதெய்வம் கோயில் பார்த்திங்கன்னா நம்ம காட்டிலே தான் இருக்குது. நங்கையா வீட்டு மாமா இருந்தாங்க, பக்கத்துலேயே இருந்துச்சு. அதையும் நல்லா காய் நிறையா பறிச்சுட்டு வந்துட்டு சாமியும் கும்பிட்டு வர்ற வழியில் பார்த்தீங்கன்னா நான் அவரி செடி பார்த்துருந்தேங்க. இந்த அவரி செடி பார்த்தீங்கன்னா நான் தேடாத இடமே கிடையாது. ஆன்லைன்லேருந்து எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறம் நம்ம ஊரில் நம்ம காட்டிலேயே பார்த்திங்கன்னா இவ்வளோ இலை கிடைக்கும்னு சொல்லிட்டு நான் நினச்சி கூட பார்க்கலங்க. கையில் வெண்ணெய் வச்சுட்டு நெய் கலைஞ்ச மாதிரி தான். இதனோட பயன்களும் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிறதும் பார்த்திங்கன்னா லாங் வீடியோவில் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.